அன்புக்கும் தேவ கிருபைக்கும் பாத்திரங்களாய் இருக்கிற அருமை மக்களை, இங்கே மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிப்பை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். அது என்னது? பவுல் தீமோத்தேயு சொல்லுகிறார், நீ தீமோத்தேயுவே, நீ விசுவாசமும் நல்மனசாட்சியுடையவனாய் இரு. விசுவாசம் எவ்வளவு முக்கியமோ அதுபோல மனசாட்சி, அதாவது சுத்த மனசாட்சி, அதாவது தேவனால ஏற்றுக்கொள்ளப்படுகிற மனசாட்சி மிக மிக முக்கியம். இன்றைக்கு இருக்கிற உலகம், இன்றைக்கு இருக்கிற இந்தியா, மனசாட்சி செத்து போனவர்கள். பிரியமானவர்களே, நான் அடிக்கடி கவனிக்கிறேன், பிஸ்னஸ் பண்றவங்க மனசாட்சி இல்லாம பிஸ்னஸ் பண்றாங்க. ஆபீஸ்ல வேலை செய்கிறவங்க மனசாட்சி செத்து போனவர்களாய் வேலை செய்யறாங்க. சம்பளம் வாங்குறவங்க மனசாட்சி குறித்து கவலை இல்லாம இருக்காங்க. ஆனால் இந்த ஆண்டவர், உன் மனசாட்சி எப்படியோ அப்படித்தான் உனக்கு நன்மைகள் வரும் என்று நமக்கு சொல்லி உற்சாகப்படுத்துகிறார். மனசாட்சி மிக மிக முக்கியம். சகோதரனே, சகோதரியே, நான் திரும்ப திரும்ப உங்களை உற்சாகப்படுத்துவது, உங்க சொந்த மனசாட்சியை சோதித்து பாருங்கள். ஏன்னா பாருங்க அடுத்த வசனம், இந்த நல் மனசாட்சியை சிலர் தள்ளிவிட்டு, தீமோத்தேயுகிட்ட அருமையான மனசாட்சி இருந்தது. மனசாட்சிக்கு விரோதமாக எதுவும் பேச மாட்டார், மனசாட்சிக்கு விரோதமாக எதுவும் செய்ய மாட்டார். இந்த நல் மனசாட்சியை சிலர் சிலர் தள்ளிவிட்டு அப்புறம் என்ன நடந்ததுங்களா? விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள். விசுவாசத்துக்கு இன்னொரு பேர் என்ன? கப்பல். ஆழமான சமுத்திரத்துல ஓடுகிற கப்பலுக்கு சமம் விசுவாசி. ஏன்னா அவ்வளோ பெரிய கப்பல், சின்ன கப்பல் இருக்குது, பெரிய கப்பல் இருக்குது, பேசஞ்சர் கப்பல். பாம்பேலேருந்து நான் போனது பேசஞ்சர் கப்பல், ஐயாயிரம் பேசஞ்சர். நினைச்சு பாருங்க, ஐயாயிரம் பேர் சாப்பாடு, அவங்களுக்கு துணிமணி, அவங்களுடைய ஆறு ஆறு நாள் கப்பலில் போனேன். அந்த ஆறு நாளுக்குள்ள எல்லாவற்றையும் சுமந்து போகிற அந்த கப்பலுக்கு சமமாக விசுவாசத்தை சொல்லுகிறார் இந்த பவுல். ஏன்னா அந்த கப்பல்ல ஊசி நுழையிற மாதிரி ஓட்டு ஓட்டை விழுந்தா போதும், அவ்வளோ பெரிய கப்பல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஓட்டை வழியாக தண்ணி, சமுத்திர தண்ணி உள்ள வந்து ஒரு நாள் மூழ்கி போய்விடும். அதைத்தான் இவர் எழுதுகிறார். இந்த நல்மனசாட்சியத்தை தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள், ஓட்ட போட்டு விட்டார்கள். இமினேயும் அலெக்சாந்தரும் அப்படிப்பட்டவர்கள். எப்படிப்பட்டவர்கள்? விசுவாசத்துக்கு ஓட்ட போட்டுட்டாங்க. அங்க அவர்கள் தூசியாதபடிக்கு, தொடர்ந்து தேவனுக்கு விரோதமான ஊழியம் செய்யாதபடிக்கு சிட்சிக்கப்பட அவர்களை சாத்தான் எடுத்து ஒப்பு கொடுத்து என்று பவுல் துக்கத்தோடு சொல்லுகிறார். நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். மனசாட்சியை காத்துக்கொள்ளுங்க, மனசாட்சியை பரிசுத்தமாக வைத்துக் கொள்ளுங்க. பாக்கி காரியத்தை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். ஆமென்.